அரை தலைவர் என்ன வாயை திறக்கலையே அவரை பேர் இல்ல இருக்கு தலைவரின் தப்பான தலைவரே இப்ப தண்டிக்க போறது ஆ தமிழ் சக்கனையா அல்ல நீங்களோட மூளையா எல்லாருக்கும் நியாயம் மேனே இருக்காடு இனி எந்த நடக்காம போகணும் முதலாளி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த பையன் ரொம்ப நல்ல பையன் இடம் கொடுத்து ஆதரிச்சது தப்புன்னா முதலாளி என்ன தண்டிங்க தண்டிக்கிற அந்த பையனை ஒண்ணும் பண்ணிடாதீங்க

அவன் என்ற கழுத்துக்கு கத்தி வச்சு இவன் பேசுறான் பேச்சு என்ன பரஞ்சோ எம்பிக்கு வேண்டிய ஆளோ எம்பி என்ற லோரி ஆபீஸ்க்கு நான் நெருப்பு வச்சு கொடுத்தோம் முதலாளி அங்கன வரையிறது நான் சொல்றத கேளுங்க நீங்க பெரியவங்க சின்ன பசங்க ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க நீங்க தான் மன்னிக்கணும் ஆ பையனை நான் ட்ரான்ஸ்ஃபர் செய்து ஈ ஊரை விட்டே அனுப்பு மதியம் ஏடோ மாப்பிள என்ன நோக்குத வெள்ளிய குளிரானோ வா இத்தீமேல வந்து படு குளிர் பறந்து போவும் தம்பி எல்லா பையனும் தண்ணி எடுத்துட்டு தூங்குறானுங்க தப்பிச்சு போயிடுங்க இது நேத்து சொல்லியிருந்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சாவது பார்த்துருப்பேன் இனிமே அந்த பொண்ணு விட்டு நான் ஓடினா நான் ஒரு பேடிக்கு சமம் தமிழனைக்கும் பேடியா இருக்க மாட்டான் அப்படி பேடியா இருந்தா அவன் தமிழனே இல்ல தாங்க சாப்பிடுங்க ஆ ஏதாவது கருவாடு சுட்டு கொண்டா கூடாது மறந்துடுங்க இந்த இருக்கு இத மோப்ப முடிச்சாதான் சோரே உள்ள இருங்க கடைசி சாப்பாடு என் கையால சாப்பிடணும்னு விதி இருந்தா யாரால மாத்த முடியும் யோ என் மேல எவனா கைய வச்சான் ஒண்ணு வெட்டுவேன் இல்ல ஆனா வெட்டுவையா ஒரு இனி இது ஒரு காரியம் நாட்டில் நடக்காடில்ல தமிழ் ஆனாலும் சரி மலையாளி ஆனாலும் சரி மனசு ஒன்னு சேர்ந்த பின்னே அதை பிரிக்கினது வளர பாவம் மனசா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணும் என்ன விஷயம் காலையில மேல முறையை பார்த்தேன் அவசரமா வந்துருச்சு சாந்தி முகூர்த்தம் நல்லபடியா நடக்கணும் இல்லையா வளர பிறையில ரேவதி நட்சத்திரத்துல நாள் பாத்துக்கிட்டு இருக்காரான் நாளா இருக்கட்டியா சாந்தி முகூர்த்தம் நடக்கணும்னா முதல்ல மனசு அஞ்சிருக்கணும் இவ்வளவு பயப்பட நீ அடுத்த ஆயத்துல அந்த பொண்ணு குதிரை வண்டியில எப்படி ஏத்திட்டு போனேன் என்ன பண்றது என்ன நம்பி அந்த பொண்ணு நடுவாத்துல வந்துருச்சு திருப்பி அனுப்ப முடியுமா ஆனா என் குடும்பத்தை நினைச்சாதான் பயமா இருக்குது என்ன நடுவு ராத்துல துண்டு துண்டா வெட்டப்படுவாங்களே இந்தாப்பா இது உன் டிரான்ஸ்பர் ஆடா

உனக்கு தலை மட்டும் சுத்துது உடம்பே நடுக்குது ஆமா அப்படி உங்க வீட்டுக்கு வேலைக்காரியா வர சம்மதிப்பாளா உன்னை வேலைக்காரியா கூட்டு போக நான் சம்மதிக்கவே மாட்டேன் கொஞ்ச நாள் பொறுத்துக்க இதுக்கு ஒரு வழி பண்ணிட்டு உன்னை நானே வந்து கூட்டு போறேன் என்ன உங்க வீட்டுக்கு நீங்களே மாத்திரம் போவான்னு பாரு என்ன விட கூட்டிட்டு வந்தீங்களா உங்களை விட்டு நான் தனியா இருக்கில்ல இங்க பாருமா நான் உன்னை இங்க விட்டுட்டு போனா உங்க அப்பா சத்தம் போடுவாரு கூட்டிட்டு போனா எங்க அம்மா சத்தம் போடுவாங்க நான் என்ன பண்ணுவேன் பார்த்தா அதுக்கு இந்த ட்ரான்ஸ்ஃபர் வரேன் நீங்களும் போய் திரும்பி வருவீங்கன்னு எந்த நிச்சயம்

எ நீ கரையினது அச்சன் உண்டல்லோ மோளே நீ இஷ்டப்பட்டவன் யானு கல்யாணம் கழிச்சது வாழும் மகாராசி ஆயிட்டு இருக்கும் சரியோ என் நாராயணா இவட இவடவா எண்ட மோளோட முகம் மாறி அயது கரையினது கண்டு என் மனசெல்லாம் மாறி ஞானம் மாப்பிள்ளையோடு தமிழ்நாட்டுக்கு வரும் நாராயணா ஐயோ அப்படிங்க நாராயணா வா எண்ட மூளை வளர செல்லமாயிட்டு வளತೆ ஆ வீட்ல கவனிக்குமா என்ன மலாரிபடி சின்ன பிள்ளை மாதிரி பேத்துறेंगे தாமலச அவங்க வீட்ல ஓஹோனு வச்சுவாங்க ஆ ரஷ்மி கிellum அனுப்பு போளே மாப்ள

சின்ன என்ன விட்டு பயமா இருக்கு ஒண்ணும் பயப்படாதீங்க என் கண்முன்னாடி அம்மா நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல வேலைக்காரி அமையாம நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தா அதான் கொள்ளத்துல இருந்து வரும்போது ஒரு பொண்ணு கூட்டு வந்திருக்கேன் அவ எப்போ நம்ம வீட்லயே இருப்பாமா அவ

இல்ல உள்ள அதான் மாசத்துக்கு நூறு ரூபா சம்பளம் வருஷத்துக்கு ரெண்டு புடவை இங்கே சாப்பிட்டுக்கலாம் என்னால இவ்வளவுதான் முடியும் இப்ப எல்லாம் என்னால வேலை செய்ய முடியறது இல்ல இவதான் எல்லா வேலையும் செய்யணும் ஆமா இவளுக்கு சமைக்க தெரியுமா கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் இனிமே அவளுக்கு எல்லாமே நீங்கதான் இருந்தாலும் சமையல் கட்டல நானும் கூட மாட ஒத்தாசையா இருப்பேன் என்னமா வாழ்த்த பொண்ணு இப்படி தரையில் வச்சு சாப்பாடு போனாங்களே

அதனால எதனா என் மேல கோவமா எனக்கு ஒண்ணு இல்லப்பா நான் போட்ட கோமானி வேஷத்தை சரியா செஞ்சுட்டேன் இனிமே நீ போற வேஷம் கோமானித்தனமா இட கூடாது அதான் நீங்க ஒரு நல்ல டைம் எதிர்பார்த்துக்கிறேன் அப்படி ஒரு டைம் அமைஞ்சு வச்சுக்க எல்லாம் உண்மையை சொல்லிட்டு தப்பிக்கலாம் ஒரு நம்பிக்கை தான் அது சரி அப்புறம் பணக்கார மேன மகளா இருந்தாலும் உங்க வீட்டுல வந்து பத்து பாத்திரம் தேய்ச்சி வேலைக்காரியா இருக்கணும்னு ஜாதகத்துல இருக்க ஆனா ஓன் ஜாதகம் மேனகிட்ட என்ன ஆகுமோ ஏதாகுமோ பயமா இருக்க ஆமா அந்த அளவு நிப்பான் நீங்க நம்பிக்கை பஸ் ஆஹ் ஆஹ் யாரு சின்ன பஞ்சோனா ஞாபகம் ஐயோ வர்றியா அதிர்ஷ்ட தேவத பூங்குளத்திலயும் என்ன வரவேற்குது உம் உம்